ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குரு வாரத்துடன் கூடிய இந்த இனிய வைகாசி Amavasai தினத்தில் குருவை தியானித்து பூரண குருவருளை வேண்டும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. வெள்ளி, செவ்வாய், Pournami, Amavasai ஆகிய தினங்களில் அரை மணி அல்லது ஒரு மணி நேரமாவது மௌனம் இருக்க வேண்டும். omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று வைகாசி Amavasai விழாவினை விருதுநகர் மாவட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. நான் தஞ்சை மாவட்டம். எனக்கு கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆயிடுச்சு. குழந்த இல்லை. குழந்த இல்லைன்னொன்னே எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் சொத்து கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்போ நான் அம்மாட்ட பாத பூஜைக்கு வந்தேன்.
வந்தப்ப நான் வாங்கி தரேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்புறம் திருப்பி பங்கு பிரிச்சதுக்கு அப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணும்போது திருப்பியும் தர முடியாது, திருப்பி வாதம் பண்ணாங்க வீட்டில் உள்ளவங்களாம். திருப்பி அம்மாட்ட வந்தப்ப நீ போ, நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்கே ரிஜிஸ்டரும் ஆனிச்சு. அப்போ எங்களுக்கு சில இடம்லாம் விற்காம அப்படியே நின்று போயிடுச்சு. கொஞ்சம் கடன் அதிகமாக இருந்தது, விற்கவே முடியல. அதெல்லாம் அம்மா தான் விற்று கொடுத்தாங்க. எங்களுக்கு நிலம் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தப்ப 2-3 தடவை அளக்கிறதுக்கு சர்வேர்லாம் வந்தாங்க. அப்போ நடக்கவே இல்லை. நான் போய் சாமி ரூமில் நின்று அழுதேன், என்ன இந்த மாதிரி வந்து வந்துட்டு போகிறாங்களே, வீட்டில் உள்ளவங்களாம் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருந்தப்ப யாரோ ஒருத்தவங்க பேசுகிற மாதிரி, போ போ நான் அப்போ எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வீட்டில் யாருமே இல்லை. ஆனால் சாமி ரூம்லேருந்து ஒரு குரல் மட்டும் தான் வந்துச்சு. அன்னைக்கு வயலுக்கு போனாங்க, அளவைக்கு போனாங்க, அளந்து எங்களுக்கு வர வேண்டிய பங்கு வந்துருச்சு. அதெல்லாம் அம்மா தான் நடத்தி வச்சாங்க. எல்லாமே எனக்கு அம்மா தான் வாழ்க்கையில். அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. இன்று நாட்டில் எங்கும் எதிலும் குழப்பம் பெருகி வருகிறது. நம் மக்கள் உழைப்பால் தான் உயர வேண்டும். உழைப்பின்றி ஊதாரித்தனமாக வாழ முடியாது. அவ்வாறு எல்லோரும் வாழ விரும்புவதால் தான் இத்தகைய குழப்பங்கள் என்பது குரு உபதேசமாகும். Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் சார்பில் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் மக்கள் நலப்பணி திட்டத்தின் கீழ் தூத்துக்குடி மாவட்டம் தமிழ் சாலையில் 2 இடங்களில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் அமைத்து செவ்வாடை தொண்டர்கள் தூத்துக்குடி மாவட்ட Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் தலைவர் சக்தி திரு முருகன் அவர்களின் தலைமையில் அந்த பகுதி பொதுமக்களின் தாகம் தீர்த்து மிக சிறப்பாக சமுதாய பணி செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.